Praise the Lord. இன்று உலகில் மனிதர்கள் எதிர்கொள்கிற மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று கவலை மற்றும் மனம் அழுத்தம். இதை நாம் எவ்வாறு மேற்கொள்வது என்பதை வேதாகமத்திலிருந்து பார்க்கலாம். வசனம் எவ்வாறு கூறுகிறது? நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ஐந்து. மனுஷருடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். இரண்டு காரியங்களை இதில் பார்க்கிறோம். ஒன்று, கவலையானது இருதயத்தை ஒடுக்குகிறது, நல்வார்த்தையானது மகிழ்ச்சியாக்குகிறது. இந்த உலகத்தில் மனிதர்களின் மிகப்பெரிய பிரச்சனை கவலையினால் உண்டாகிற மன அழுத்தம். கவலைப்படாத மனிதர்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஒவ்வொரு மனிதர்களும் கவலைகளினால், பிரச்சனைகளினால், சோதனைகளினால் நிறைந்து காணப்படுகிறார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வகையான கவலை, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனை, வேலை, படிப்பு, எதிர்காலம், இப்படி அடுக்கிக் கொண்டே நாம் போகலாம். அதிலிருந்து விடுவிக்கப்பட வழி இல்லாமல் அவர்கள் புலம்பி தவிக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய மக்களாகிய நாம் நம்மை ஒடுக்குகிற கவலையிலிருந்து வெளியே வர முடியும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமைக்கிறவர்களே என்னண்டை வாருங்கள் என்று. அவரே நமக்கு இளைப்பாறுதலை, நிஜமான சுகத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். நம்முடைய கவலையின் மன அழுத்தத்தின் ஊற்று என்ன என்பதை முதலாவது நாம் கவனிக்க வேண்டும். இன்று எனக்கு தேவன் என்ன அருளியுள்ளார், என்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும். உதாரணமாக முதல் மனிதனாகிய ஆதாம் ஏவாளை எடுத்துக்கொள்வோம். அவர்கள் தேவன் தனக்கு தந்துள்ள எல்லா மரத்தையும் அவர்கள் விட்டுவிட்டார்கள். ஆனால் தேவன் கூறின அறிவு விருட்சத்தின் கனியை புசிக்கும் நாளில் சாகவே சாவீர்கள் என்று கூறின அந்த கன அந்த மரத்தின் மீது அவர்களுடைய கவனம் சென்றது. அவர்கள் இதனால் பார்ப்பதற்கு அழகும் புசிப்பதற்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கக்கூடியதுமாய் இருந்தது என்று அந்த மரத்தை அவர்கள் புகழ்ந்தார்கள். இதன் விளைவாக அதை புசித்தார்கள், தேவனை விட்டு விலக்கப்பட்டார்கள், பூமியானது சபிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட விளைவை நாம் சந்திக்காமல் இருப்பதற்கு நாம் நம்முடைய கவலையை, மன அழுத்தத்திற்கான காரியத்தை சோதித்து பார்க்க வேண்டும். அது நம்முடைய வேலையில் உயர்வை பற்றியதா, வேலையை பற்றியதா, நம்முடைய பலவீனங்களை பற்றியதா, கடன்களை பற்றியதா, பிள்ளைகளின் கீழ்ப்படியாமையை பற்றியதா, அவர்களது எதிர்காலத்தை பற்றியதா? எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அற்ப காரியங்களை கூட நம்மால் செய்ய முடியாது என்பதை நாம் உணர்ந்தறிய வேண்டும். மார்த்தாளைப் போல அநேக காரியங்களை குறித்து கவலைப்படாமல் ஒன்றை நாம் உத்தமமாய் செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் தேவனுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டும். அவர் நமக்கு அருளியுள்ள ஈவுகளுக்காய் அவரை நாம் நன்றியோடு துதிக்க வேண்டும். அவர் நமக்கு இன்று தந்துள்ள ஜீவனுக்காக, சுகத்துக்காக, வேலைக்காக, பரிசுத்த ஆவியானவருக்காக, இரக்கத்திற்காக நாம் நன்றியுள்ளவர்களாய் அவரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும்.
எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடே கூடிய வேண்டுதலினால் மன்றாட்டினால் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்போது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை, நம்முடைய சிந்தைகளை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்ளும். வேதாகமம் இவ்வாறு கூறுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், அவர் உங்களை விடுவிப்பார் என்று கூறுகிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும். தேவன் நமக்கு இன்று அருளியுள்ள காரியங்களுக்காய் அவரை துதிக்க வேண்டும். இரண்டாவது, நாம் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடே அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்போது அவர் விடுவிப்பார். அல்லேலூயா.